ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டரு மேசி ஃபர்கூசன் பத்து முப்பத்தஞ்சு டிஐ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க டாப் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல போட்டிருக்கிறாங்க ரொம்பவே ஹெவியான கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டாப்புங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்க பார்த்துக்குங்க இன்ஜின் கியர் கிரவுண்ட் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஸ்டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரந்தே உபயோகப்படுத்தியிருக்காங்க முன்னூத்தி பதினோரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க அவர் மீட்டரை வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர்னாலுமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க ஷோ கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டர்னு கூட சொல்லலாங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க டிராக்டருக்கு எடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றை அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டா கலப்பை கலப்பர் ட்ரெய்லர் கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்